தமிழும் சரஸ்வதி இன்னைக்கு எபிசோடில் கோதை வந்து ராகினிட்ட கேட்குறாங்க என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி. அப்போ அழுதுகிட்டே அவங்க பிரச்சனை எல்லாமே சொல்கிறாங்க. இப்படி இப்படி ஆச்சுமா, நான் என்ன பண்ண போகிறேன், என் குழந்தைய பார்க்க போகிறேன்னா இல்லை என் புருஷனை வெளியே எடுக்க போகிறேன்னா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ கோதை வீட்டுக்கு வந்து சொல்கிறாங்க எல்லாருக்கிட்டையும், ராகினி பார்த்தேன், அவள் ரொம்ப வருத்தமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி, அவன் நம்மளுக்கு பண்ண அநியாயத்துக்கு தான் இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சொல்கிறாங்க. அப்போ அவள் நம்ம பேச்சை கேட்டாதானம்மா, நம்ம எப்படி அவளுக்கு பண்ண முடியும், அவள் தான் புருஷன் பேச்சை கேட்டுட்ருக்காளே அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தில் எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, ஆயிரம் இருந்தாலும் அவள் என் பொண்ணு இல்லை அப்படிங்கிற மாதிரி கோதை ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி, ஏதாவது எதுக்கு அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. வக்கீலை போய் பார்க்குறாங்க. ராகினி வராங்க. அது பார்த்துட்டு நீங்கள் வந்து எப்படியாவது அர்ஜுனுக்கு பெயில் வாங்கி தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ட்ரை பண்ணுதேன், ஆனால் உங்கள் சைடு வந்து வக்கீல் பேச எதுவும் கூடாது, நாங்கள் பெயில் கொடுக்க மாட்டோம், எதுவும் அப்ஜெக்ஷன் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அதை நான் பார்த்துக்கிடுதேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் மேக்னாவோட மாமாவும் அவங்க பையனும் சேர்ந்துட்டு இந்த சொத்தை எப்படியாவது நம்ம அபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுட்ருக்காங்க. அப்போ அவர் கேட்குறாரு, சொத்தை எல்லாமே நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் மேக்னாவே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்ல அப்படிங்கிற மாதிரி. அது என்னடா இதை விட நல்ல பொண்ணை பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.